கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் அறுபத்தி ஆறாம் சங்கீதம் இருபதாம் வசனம். சங்கீதம் அறுபத்தி ஆறு இருபது. என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலக்காமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். தேவனுக்கு எதுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும்? தேவன் நம்மளை உயிரோட வைத்திருப்பதற்காகவே நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும். கடந்த காலங்களில் நம்மளோட இருந்தவங்க இப்போதைக்கு இல்லை, சென்ற வருடத்தில் நம்மளோட உடன் நடந்தவங்க இன்றைய வருடம் இல்லை. போன அந்த கொரோனா பேரிடர் காலங்களில், புயல் காலங்களில், வெள்ள காலங்களில் அநேகர் வந்து பூமியை விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் நம்மளை வந்து தேவன் உயிருடன் வைத்திருந்து அவரை துதிப்பதற்காக, அவருடைய கிருபைகளை நாம் உலகம் என்றும் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருப்பதற்காக, அவருக்கு நன்றி சொல்வதற்காக நம்மளுக்கு உயிர் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஸ்தோத்திரம் செலுத்துவதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். இதுக்கு மட்டும் ஸ்தோத்திரம் கிடையாது. இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க, என் ஜெபத்தை தள்ளாமலும். அப்ப இதோட அர்த்தம் என்னன்னா, தேவன் வந்து நமது ஜெபத்தை தள்ளி வைக்கிறவர் கிடையாது. நம்ம ஜெபத்துக்கு தன் செவியை அடைத்துக் கொள்கிறவர் கிடையாது. நம்ம ஜெபிக்கிற ஜெபம் வந்து தேவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நம்ம அடுத்து என்ன ஜெபிக்க போறோம், அடுத்து நம்ம என்ன கேட்க போறோம்ன்றத கேட்பதற்கு ஆவலாக தேவன் காத்து கொண்டிருக்கிறார். இன்னும் நம்மளோட ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டார் தேவன் நம்ம பக்கத்திலே இருந்து நம்ம பேசுவதை, நம்ம சொல்லுவதை கேட்பதற்கு தயாராக இருப்பதை நம்ம உணர முடியும். நிறைய நேரம் ஜெபத்துக்கு ஏன் பதில் வரல, ஏன் பதில் வரல, சென்ற வருடம் உள்ள போராடினே ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்னா, நம்ம வந்து தேவனோட சித்தத்தின்படி நம்ம ஜெபிக்கிறோமா, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறதாக அந்த ஜெபம் இருக்கிறதா என்பதை நம்ம ஆராய்ந்து அறிய வேண்டும். ஏன்னா இந்த வருட வாக்குத்தத்தம் என்னன்னு பாருங்க, யோவான் பதினாலு பதினாலுல என்ன சொல்றார் தேவன்னா, அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்ம எதை கேட்டாலும் தருவேன்றாரு. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எதை கேட்டாலும் அதை தருவேன். அப்ப தேவன் நாமத்தின்படி நம்ம நடந்து கொள்வதற்காக அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அப்ப நம்ம ஜெபம், நம்ம எண்ணம், நம்ம வாயின் வார்த்தைகள் எல்லாமே தேவனை மகிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். நம்ம சுய மகிமையை தேடிக்கொண்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு அது நான் கிடைக்கல அப்படின்னோம்னா அதுக்கு தேவன் பொறுப்பு கிடையாது. நம்ம தேவனோட நம்மளை அழைத்த நே நோக்கத்தை, நம்மளை படைத்த நோக்கத்தை, நம்மளை வந்து எதுக்கு பூமியில வைத்திருக்கிறார், எதுக்கு தேவன் நம்மளோட ஆவியால் நிரப்பி இருக்கிறார் நம்ம புரிந்து கொண்டு அதன்படி நடப்பது தான் தேவனுக்கு பிடித்தமானது. அதன்படி நடக்கும்போது நம்ம பேசுறது எல்லாமே நடக்கும். அப்போஸ்தலர்கள்லாம் வந்து அவங்க அடையாள அற்புதங்கள் செய்யும் போது, இயேசு கிறிஸ்துவான ஒரு அடையாள அற்புதங்கள் செய்யும் போது அவர் ஜெபம்லாம் ரொம்ப பண்ணலை, அவர் ரொம்ப ஜெபம்லாம் பண்ணல. ஒரே ஒரு இடத்துல கேட்டாரு, லாசரு வெளியே வரும்போது தேவனே உமது நாம மகிமைப்படணும் அப்படின்னு கேட்டாரு. அதுவும் பாருங்க, அவருடைய நாமத்தை பற்றி பேசவில்லை, பிதாவின் நாமத்தை மகிமைப்பட கேட்டார் அவரு. நம்ம கேட்கிறோமா? நம்ம கேட்காம நம்ம வந்து எனக்கு நடக்கலைன்னா நம்ம ஜெபம் வந்து உண்மையிலே பலனற்றது கிடையாது, கேட்கப்படாத ஜெபம் கிடையாது. ஆனா தேவன் நாமத்துக்கு மகிமையா கேட்கிறோமா என்பதை மட்டும் நம்ம ஆராய்ந்து அறிவதற்காக தேவன் நம்மளை அழைக்கிறார். அடுத்து பாருங்க, ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபையை என்னை விட்டு விலகாமலும் இருந்த. இதுதான் நான் ஆரம்பத்தில் சொன்னது. தேவ கிருபை நம்மளோட இல்லாட்டி நம்ம என்னைக்கும் நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போயிருக்கோம், நம்மளோட காரியங்கள் முடிஞ்சு போயிருக்கும். இன்ற வரைக்கும் நம்மளை செல்வமாக ஜாக சந்தோஷமாக செல்வ சிறப்பாக வைத்திருப்பதற்கு காரணம் வந்து தேவ கிருபை. தேவ கிருபைன்னா நமக்கு எல்லாமே தெரியும். தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்துவது தான் தேவ கிருபை, தேவனுடைய கிருபை. அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொண்டு தேவனை மகிமைப்படுத்துவதற்காக, தேவனுக்கு ஸ்தோத்திரம் செல்வதற்காக தேவன் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, எங்களது ஜெபத்தை தள்ளாமலும் உமது கிருபையை எங்களை விட்டு விலகாமலும் இருந்த தேவனாகிய உமக்கு, இயேசுவே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்ல, உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுவதற்காக நாங்கள் எங்கள் அழைப்பு என்பதை அறிந்து கொண்டு அந்த அழைப்பிலே நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யும் ஆண்டவரே. ஏசப்பனே, உமக்கு நன்றி சொல்லி நன்றி பலி எங்கள் வாயிலிருந்து வருவதை தவிர வேறு எந்த ஒரு வார்த்தையும் வராதபடி நீர் எங்கள் வாய்க்கு நாவுக்கு காவல் வையும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு ஜெபத்தையும் நீர் கேட்டு அவர்கள் பதில் தந்து அவர்கள் அவர்களுக்கு நீர் வைத்திருக்க கிருபையை அவை அவர்களை விட்டு விலகாமல் நீர் பாதுகாத்து கொண்டிருப்ப மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.